வணக்கம் சாமி.
வணக்கம்.
இப்போ இருக்க அவசர உலகத்தில் வந்து நம்ம எல்லா இதுக்கும் வந்து வெளியில் வந்து கஷ்டப்பட்டு எல்லாத்துக்கும் போக முடியாது. திடீர்னு வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, குழந்தைக்கு வாந்தி இதாகிக்கிட்டு இருக்கு, ஒரு 6 வயசு குழந்தைன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப வாமிட் பண்ணிகிட்டே இருக்குது. ஸோ அந்த டயத்தில் அன்டயத்தில் அது மாதிரிலாம் வாமிட் வந்துச்சுன்னா நம்மளால் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக முடியாது. ஸோ அப்போதைக்கு வீட்டில் எளிமையாக எதுனா செய்யக்கூடிய மருத்துவத்தை பற்றி எதுனா சொல்லுங்களேன்.
எளிமையானது பார்த்தோம்னா நம்ம அதை பாட்டி வைத்தியம். ஏலக்காய், ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கிறணும். எடுத்து அதை தட்டி அரை டம்ளர் தண்ணியில் சூடு பண்ணி கொடுத்தா போதும். உடனே அதை கொதிக்க வச்சு வடிகட்டி கொடுத்தாலே போதும். இப்போ அதை 5 நாள் வாந்தி வந்துக்கிட்டே இருந்தாலும் சரி, உடனே 2 நிமிஷத்தில் வாந்தி அவ்வளோதான் நின்றும். இந்த மாதிரி சுலபமான இதுகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறோம்னா எங்களுடைய பஞ்சவர்ச்சகம் ஆயுர்வேத ஆராய்ச்சி மையம் இதை நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு போட்டுக்கொண்டு வருகிறோம். அதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நாங்கள் வந்து விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி அடிவாரம் அம்மையப்பர் சமூக நல அறக்கட்டளை இணைந்து இதை நடத்தி கொண்டு இருக்கிறோம். வணக்கம்.